சாம்பியன் லீக் தொடர் வந்துட்டு Feb 19 start பண்ணுறாங்க. அதாவது வர்ற வெட்னஸ்டே, ஓகேவா? முதல் மேட்ச் வந்துட்டு நியூசிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான். பாகிஸ்தான் சொந்த மண்ணில் மோதுறாங்க. செம்ம பவராக இருக்காங்க. இப்போதைக்கு ஓடிஐலேயே நல்லா பவராக விளையாடுறது வந்துட்டு பாகிஸ்தான் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவங்க மண்ணில் அவங்கள செஞ்சு நம்ம அந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணோம்னு வைங்களா, அது இந்திய டீமுக்கும் ஒரு மிகப்பெரிய கெத்து. இந்த சூழலில் பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. Feb 19 பாகிஸ்தானும் நியூசிலாந்தும் மோதுறாங்க இல்லையா? Feb 20 வந்துட்டு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ், அதாவது ஐசிசி சாம்பியன் லீக் தொடர் இந்தியா மோத உள்ள முதல் போட்டி பங்களாதேசத்தோடு தான். அதாவது பாம்புகளோட ஃபைட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன். ஓகே, இந்த சூழலில் இதற்கு முன்னோட்டமாக அந்த துபாய் கண்டிஷனை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்தியா வந்துட்டு பாகிஸ்தானில் விளையாட மாட்டாங்க. ஏன்னா சேஃப் அண்ட் செக்யூர் வந்துட்டு அங்கே கிடையாது, ஓகேவா? இந்த ரீசனால் வந்துட்டு இங்கே மோதுறாங்க. துபாயில் தான் இந்தியா ஃபைட் பண்ண போகிற மேட்ச்லாம் வந்துட்டு இந்தியாவில் தான் துபாயில் தான் நடைபெற உள்ளது. ஓகேங்க, அதாவது இதற்கு முன்னோட்டமாக அந்த ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. அது குறித்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இந்த சூழலில் தான் பயிற்சியின் போது அந்த முஸ்தபிசுர் இருக்கார் இல்லையா, அவர் வேகமாக வந்து போட 140 கிலோமீட்டர் வேகத்தில், அவரே மெதுவாக தான் போடுவார், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 140 கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை வீச அண்டு rishabh pant வந்துட்டு இறங்கி வந்துட்டு இந்த குண்டக்க மண்டக்க சுற்றுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுத்த கால் வந்துட்டு பிசங்கிக்கிடுச்சுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விபத்துல இருந்து தான் ரெக்கவர் ஆனார். பிளேட்டு ஃபுல்லாக வச்சிருக்கு காலில், ஓகேவா? அப்படி இருந்துமே வந்துட்டு கால் ஸ்லிப் ஆனதுனால மிகப்பெரிய இன்ஜுரிங்க, துடிச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ள ஆம்புலன்ஸ் வந்து அவரை தூக்கிட்டு போனாங்க. ஏன்னா பிசியோதெரப்பி வந்தாங்க, ஆனாலுமே அவர் வந்து அவரால் எந்திரிக்கவே முடியலை, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு போனாங்கன்னு வைங்களேன். இந்த சூழலில் மருத்துவ ரிப்போர்ட் என்ன சொல்லப்படுகிறது என்றால், rishabh pant வந்துட்டு இந்த சீரீஸ் விளையாட முடியாது, டெஃபினட்டாக வந்துட்டு ரூல்ட் அவுட்டு தான். அதாவது விளையாட முடியாதுன்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்க. அண்டு ரூல்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன் டீம் இந்தியா. ஏன்னா மிகப்பெரிய தொடர் சாம்பியன் லீக். ஏன்னா A group, B group, A குரூப்பில் வந்துட்டு 3 மேட்ச் இந்தியா சந்திக்கிறாங்க. பங்களாதேஷ், நியூசிலாந்து அண்டு பாகிஸ்தான். 3 மேட்ச்சில் 2 மேட்ச் வின் பண்ணால் தான் நம்ம முதல் சுற்று தகுதி பெற முடியும், ஓகேவா? இல்லாட்டினா வந்துட்டு கிழிச்சு விட்டு போடுவாங்க, டடனக்கா டடனக்காதாங்க. ஏன்னா 3 பேருக்கு வந்துட்டு இது கடைசி தொடர், ஓகே. இந்த சாம்பியன் லீக் தொடர் வந்துட்டு 3 பேருக்கு கடைசி தொடருங்க இந்திய வீரர்களுக்கு. அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். இந்த சூழலில் தான் அதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இன்னொரு விக்கெட் கீப்பர் டெஃபினட்டாக தேவை. அந்த விக்கெட் கீப்பர் வந்துட்டு மல்டி டேலண்ட் பிளேயராக இருக்கணும், சேம் டைம் ஒரு கேப்டன் மெட்டீரியலாக இருக்கணும். அப்படி இருந்தால் வந்துட்டு எதிர்கால பிளானையும் நோக்கி இவர் ரோஹித் சர்மா பயணிச்சிருக்காருங்க. ஏன்னா இந்த தொடரோட ரோஹித் சர்மா விளையாடுவாரா, அது மிகப்பெரிய டவுட்ஃபுல் தான், ஓகேவா? அவரே வந்துட்டு நிருபர்களை சந்திக்கும் போது மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ எதிர்கால ஒரு சரியான ஒரு பிரில்லியண்டான கேப்டனை தேர்வு பண்ணணும். சேம் டைம் அந்த கேப்டன் வந்துட்டு காம் கம்போஸாக இருக்கணும் அண்டு அண்டர் ப்ரெஷரை ஓவர் கம் பண்ண தெரியணும், ஓகேவா? இதெல்லாம் புரிஞ்சு அறிஞ்சு and Ruturaj Gaikwad multi talent பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இப்போ விக்கெட் கீப்பர் அண்ட் செம்ம பேட்ஸ்மேன். யார் உருவாக்குனாரு? நம்ம தோனி உருவாக்குனாரு. அவருக்கு தலைவன் பதவி கொடுத்தாருன்னா அவரோட எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும். சேம் டைம் இந்த வருடம் ஐபிஎல்ல முழு நேர கீப்பராக அவர் தான் செயல்பட போகிறாரு ruturaj gaikwad. அப்போ கீப்பர் இந்த பையன் பண்ணுறான். கீப்பர், கேப்டன் அண்டு பேட்ஸ்மேன், சிறந்த பேட்ஸ்மேன், இந்த 3 மல்டி டேலண்ட் இருப்பதால் அவரை வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. rishabh pant இடத்துல அவர் ப்ளே பண்ண போகிறாராமா. நிருபர்களை சந்திக்கும் போது ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு மெயின் பிளேயிங் லெவலில் இடம் கிடைக்குமான்னு நிருபர்கள் கொஸ்டின் அடுத்தடுத்து கேட்க டெஃபினட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த பையனை எடுத்திருக்கோம். ஏன்னா இந்திய டீமோட ஏ கேப்டன் இவரும் ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு தோனி, ஓகேவா. இந்த ரீசனால் ruturaj gaikwad வந்துட்டு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் மோத உள்ள முதல் போட்டி பிளேயிங் லெவலில் விளையாடுவார் என்றும் ஒரு செம்ம அப்டேட் வந்திருக்குங்க.